விடுதலை பயணம் முப்பத்தி மூன்று பதினேழில் பார்க்கிறோம். அதற்கு ஆண்டவர் மோசேயிடம், நீ கூறியபடியே நான் செய்வேன், ஏனெனில் நீ என் பார்வையில் தயை பெற்றுள்ளாய், மேலும் பெயர் உட்பட உன்னை எனக்கு தெரியும் என்றார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வை முற்றிலுமாய் ஆராய்ந்து அறிந்து தேர்ந்து தெரிந்து வைத்திருப்பவர் நம் குணமளிக்கும் ஆண்டவர் இயேசு சுவாமி. அவர் பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்கள். மற்றவர்கள் நம்மை குறித்து எப்படி பார்த்தாலும், எப்படி சிந்தித்தாலும், எப்படி யோசித்தாலும் கலங்காதீர்கள். ஏனெனில் ஆண்டவர் பார்வையில் நாம் தயை பெற்றுள்ளோம். அவர் பார்வையில் எப்பொழுதுமே உயர்ந்தவர்களாய் சிறந்தவர்களாகவே இருக்கிறோம். அவர் நம்மை பார்த்து, நான் உன் கூடவே இருக்கிறேன், நீ கலங்காதே என்று சொல்லுகிறார். ஆமென்.